Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். அம்மா என்னம்மா திரும்பவும் வீட்டு வீடியோ தானே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நிறைய வீட்டில் எடுத்த வீடியோ தான் வச்சுருக்கேன். ஆனால் எடிட்டிங் பண்ணி போட நேரம் இல்லை. அவ்வளோ வேலை ஒரு வாரமாக நடந்துச்சுப்பா இந்த வேலை. ஏன்னா வீடு பழைய வீடுங்கிறதுனால அங்கங்கே பட்டி பார்த்து போனது வந்ததெல்லாம் சரி பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு வாட்டி அந்த சுண்ணாம்பு அந்த அடித்த சாரி அந்த சிமெண்ட் பூசி இருக்குல்ல, அது மேலே ஒரு சுண்ணாம்பு அடித்து, அதுக்கு மேலே ஒரு பெயிண்ட்டு, அதுக்கு மேலே ஒரு பெயிண்ட்டு, இந்த மாதிரி அடிக்கிறதுனால லேட்டாகி போச்சு. நான் அவங்க வேலையை முடிச்சுட்டு போன உடனே அந்த ஸ்டாண்டு வாங்கி வச்சது செஞ்சது நாராயணன் பாத்ரூம்குள்ளே வச்சு கழுவுனா, நான் வந்து கிச்சன்லேயே இது சின்ன ஸ்டாண்டு தான், அதனால் கிச்சன்லேயே வச்சு கழுவுனேன். எதுக்குன்னா அப்படியே தொடச்சிட்டு வைக்கலாம், பிசு பிசுப்பாக இருக்குது. கிச்சனில் வேலை பார்க்குற போது அந்த எங்கெங்கே நம்ம மாட்டி வச்சுருக்கோமோ ஸ்டாண்டு அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு வேலை செய்யும்போது தெரியலை. அதை அவுத்துட்டு திரும்ப மாட்டணும்னு நினைக்கும் போது அதில் இருக்கிற அழுக்கு பிசு பிசுப்பெல்லாம் தெரியுது. அதனால் என்ன பண்ணேன், அதை கொஞ்சம் நல்லா கிச்சன்லேயே வச்சு க்ளீன் பண்ணேன். ஒவ்வொரு நாளும் வேலையை முடிக்க முடிக்க அந்தந்த இடத்துல போய் வைக்கிற பொருளை மட்டும் சின்ன சின்னதாக சரி பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம். மொத்தமாக முடித்ததுக்கப்புறம் தானே நம்ம எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல வைக்க முடியும். வேலை எங்கே முடியுதோ அங்கே அப்படியே நகர்த்தி வைக்கிறது. இந்த பாட்டிலை மறக்கவே முடியாது, இந்த ரெண்டு பாட்டிலையும். நாராயணி இப்போ பொருள் வாங்கிட்டு வந்தால் கூட, ஏம்மா இந்த பாருமா இப்போயும் நான் ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு வாங்கினேன் மூணு வாங்கினேன்னு சொல்லாதேன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த ஒரு பாட்டில் தான்ப்பா அன்றைக்கி என்னை ஏமாத்திருச்சு, என் பிள்ளைகிட்ட சத்தியம் பண்ணுற நிலைமைக்கு கொண்டு போயிருச்சு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற அந்த பாத்திர ஸ்டாண்டு எங்கள் ரெண்டு பேரையும் சண்டை இழுத்து விட்டுருச்சுப்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவரை சொன்னேன் இல்லையா, எழுபத்தி மூணு வயசானாலும் இருபத்தி மூணு வயசு அந்த ஒரு குணம், அந்த சுறுசுறுப்பு, மரியாதை எல்லாமே இவர் தான் உண்மையான ஹீரோ அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க பேசிப்பாங்க. அதாவது இவரை நல்லா புரிஞ்சவங்க. இவர் சொல்கிற வார்த்தை, செய்யும் தொழிலே தெய்வம்மா. அந்த வேலையை நம்மக்கிட்ட கொடுத்தவங்க நம்ம நல்லா செய்கிறோமா இல்லையான்னு கவனிக்கிறத விட நம்ம வேலையை நம்ம சரியாக செய்கிறோமான்னு அப்பப்போ அதை கவனிச்சிக்கிட்டே செய்யணும்மா, அப்போத்தே சரியாக இருக்கும். அவங்க பார்த்தேன்னா பார்க்கட்டேன்னா நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படியே விட்டுருவோம், பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அசால்ட்டாக செய்யக்கூடாதும்மா. அது எப்பயும் நம்ம செய்கிற தொழிலுக்கு துரோகம் மாதிரி ஆயிரும் அப்படின்னு எல்லாம் பேசுவார்ப்பா. அவர்கிட்ட ஒவ்வொரு விஷயம் நம்ம பேசும்போது கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு அவை பாட்டி சொன்னது சரியாக இருக்கும். அவ்வளோ விஷயம் சொல்லுவார், கதையெல்லாம் சொல்லுவார், சூப்பராக இருக்கும். அவர் சொல்கிற கதை விழிப்புணர்வாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த சுண்ணாம்பு அடித்து, அதாவது பெயிண்ட் அடிச்சுட்டு அவங்க போனதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணி அந்த இடத்துலலாம் கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு, கருப்பு இல்லை செம்மண் கலராக.
நாங்கள் வந்து இந்த மஞ்சள் தண்ணிங்கிறதுனால முதல்ல இந்த வீட்டுக்கு வர்றப்போ கொஞ்சம் மங்கி போய் இருந்ததுனால அதை அப்படியே மெயின்டைன் பண்ணோம். இப்போ நம்ம வீடு நாய் போச்சு, முடிஞ்ச வரைக்கும் போட்டு சுரண்டி கிரண்டி எடுத்து
சுத்தம் பண்ணிவிட்டு பாட்டில் அப்படியே கழுவலாமான்னு பார்த்தேன். உள்ளே இருக்கிற பொருளை எடுத்து கழுவுனோம்னா லேட் ஆயிரும்னு பாட்டில் மூடி நல்லா டைட்டாக மூடிட்டு அப்படியே மேலே ஈர துணியை வச்சு தொடச்சி பாட்டில் ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டேன்.
உடனே அப்பா என்ன சொல்லிட்டாரு, புதுசாக வாங்கினா அந்த ஸ்டாண்டை மட்டும் கட்டுவோம், இது வேண்டான்ட்டார். இப்போ கட்டிகிட்டு இருக்கார்ல, இது வாங்கி நாற்பது வருஷம் ஆகிப்போச்சுப்பா. சென்னைக்கு வந்த புதுசில் வாங்கினது. இந்த ஸ்டாண்டும் ஊர் ஊராக சுற்றிட்டு வீடு வீடாக சுற்றிட்டு தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. புளியந்தோப்பில் வாங்கினது. புளியந்தோப்புலேருந்து வடபழனி வந்துச்சு. வடபழனியில் அழகர் நகருக்கு போச்சு. அழகர் நகர்லேருந்து வளசரவாக்கம் வந்துச்சு. வளசரவாக்கத்தில் பழனியப்பா நகர் போச்சு. திருவள்ளுவர் சாலை வந்துச்சு. இப்போ ஆலப்பாக்கத்துக்கு வந்துருச்சு. அப்படி இந்த ஸ்டாண்டை நான் பொக்கிஷமாக வச்சுருக்கேன். ஏன்னா சென்னைக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு வாங்கின அன்றைக்கி அவ்வளோ சந்தோஷம். சின்ன வீட்டில் இருந்தோம், பத்துக்கு பத்து ரூமு.
அப்போ உதவியாக இருந்தது, நல்லா தானே இருக்குது.
அதனால் அது அப்படியே இருக்கட்டுமே, கூட இருந்தால் இதுதான் புது ஸ்டாண்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் அந்த வட்டி தட்டெல்லாம் கவித்தி வைப்போம், இதில் பாத்திரத்தை கவித்தி வைப்போம் அப்படின்னு இந்த ஸ்டாண்டை கட்டுறதுக்கு கெஞ்சினேன் அப்பாட்ட. போதும் உனக்கு எப்போ பாரு ஆசைடி அப்படி இப்படின்னு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, ஒரே வார்த்தை, இந்த பழைய ஸ்டாண்டை விற்றோம்னா பத்து ரூபா கூட கிடைக்காது. ஒரு வேளை யாருக்காவது தேவைப்பட்டு கொடுத்துட்டா பரவாயில்ல, அப்படி விற்கிறத விட யாருக்காவது தேவைப்பட்டால் அப்போ நம்ம கொடுப்போம், அது வரைக்கும் இங்கே நான் கட்டி வைப்போம்னே. அதுக்கப்புறம் தான் சரின்னாரு. ஆனால் இப்போயும் எங்களுக்கு அது சரியாகத்தான் இருக்குது. அப்பாவை சமாளிக்கிறதுக்கு அப்படி சொன்னேன். ஏன்னா இப்போ இருக்கிறவங்கெல்லாம் இப்போ புதுசாக ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஸ்டாண்டு தான் வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போயும் சரியாக தான் இருக்குது. அப்புறம் இந்த ஸ்டாண்டை கட்ட வேண்டான்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அன்னைக்கு பூரா கிச்சன் வேலையை செஞ்சு சரி பண்ணுறதுக்கு டைம் சரியாக போச்சுப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.